மாணவர்கள் நூலக புத்தகம் வாசித்தல் வெளிப்பாடு.
புளியாந்தோப்பு. என் பெயர் நித்யா. இதுதான் எங்கள் ஊர். எங்கள் ஊரில் எனக்கு பிடித்த இடம் இந்த புளியாந்தோப்பு தான். 6 புளியா மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் ஒரே இடத்தில் இருக்கும். அதனால் இது புளியாந்தோப்பு. எங்கள் ஊருக்கு பொதுவான இடம். இங்கு தான் நண்பர்களுடன் விளையாடுவேன். கோலி குண்டு ஆடுவோம், பல்லாங்குழி ஆடுவோம், கல்லங்கா ஆடுவோம், கண்ணாமூச்சி ஆடுவோம், நொண்டி ஆடுவோம், ஓடி பிடித்து ஆடுவோம், மரக்கிளையில் கயிறு கட்டி ஊஞ்சல் ஆடுவோம். எங்கள் ஊர் பெரியவர்கள் கூடி பேசுவார்கள், தாயம் விளையாடுவார்கள், ஓய்வு எடுப்பார்கள். புளியா மரத்து வேர்களில் மாடுகளை கட்டுவார்கள். ஓரத்தில் சாணம் கொட்டுவார்கள். கோழிகள் கிளறும், நாய்கள் தூங்கும். புளியாம்பழங்கள் மிகவும் பிடிக்கும். கீழே விழுந்த புளியாம்பழம் பழங்களை சாப்பிடுவோம். உண்டிக்கோல் எடுப்போம். சோட்டான் பழங்களை குறிப்பார்த்து அடிப்போம். புளியாம்பழத்தில் இனிப்பு பழம் உண்டு, புளிப்பு பழம் உண்டு. எனக்கு இரண்டுமே பிடிக்கும். புளியாங்காய் துவர்ப்பும் புளிப்பும் கலந்த சுவை. கொஞ்சம் கடித்தால் போதும், நாக்கில் எச்சில் ஊறும். உப்பு தொட்டு சாப்பிடுவோம், சுவையா இருக்கும். புளியாம் பிஞ்சு பூவும் சாப்பிடுவோம். இளம் புளியை இலைகளை சாப்பிடுவோம், ருசியாக இருக்கும். புளியாங்கொட்டைகளை வறுத்து சாப்பிடுவோம், ஊற வைத்து சாப்பிடுவோம், வேக வைத்தும் சாப்பிடுவோம். புளியாம்பழ ஓடு எடுத்து 10 விரலில் மாட்டிக்கொள்வோம். அதற்கு பெயர் டோப்பா. டோப்பா மாட்டி விரல்களை ஒன்றோடு ஒன்று மோதுவோம், சண்டை போட்டு விளையாடுவோம். மரக்கிளையை உலுக்கினால் சடசட புளியாம்பழங்கள் கீழே கொட்டும். அது புளியாம்பழம் மழை என்று போல் இருக்கும். 1000 புத்தகங்களை வாசியுங்கள், உங்கள் வார்த்தை நதி போல் ஓடும். கூறியவர் லீ சாசி.